இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, அக்காலத்திலே இயேசு செய்த அனைத்தையும் பார்த்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். இயேசுவினுடைய வாழ்வில வாழ்ந்த காலகட்டத்தில் ஏராளமான அற்புதங்கள், பிணிகளை தீர்க்கிறார், நோய்களை சுகம் தருகிறார், இறந்தோரை உயிரோடு எழுப்புகிறார், பசித்தோருக்கு உணவு தருகிறார். இப்படி இயேசுவினுடைய வல்லமைகளை ஒருபுறம், இயேசுவினுடைய போதனைகள் ஒருபுறம், இவற்றை பார்த்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஆனால் உணர்ந்தார்களா, வாழ்ந்தார்களா? நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நாம கேட்டிருக்கிறோம், ஆண்டவருடைய செயல்பாடுகளை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த செயல்பாடுகளிலே, உணர்விலே, ஆண்டவரிலே வாழ்கிறோமா? இப்படி வாழ்ந்தாதான் ஆசீர்வாதம். நாம் கேட்டுக்கொண்டதாலோ அறிந்து கொள்ளதாலோ அது ஆசீர்வாதம் அல்ல. அதை வாழ முற்படுகிற பொழுதுதான் அது உண்மையான ஆசீர்வாதம். நம்ம எப்படி வாழணும், அவருக்குள்ள முழுமையா எப்படி வாழணும், அதற்காக இந்த ஆராதனைக்குள் நாம் செல்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, இன்றைய சனிக்கிழமை தாய் மரியாள் ஜெபம். அம்மா நமக்காக ஜெபிக்கிறார், நமக்காக பரிந்துரைத்துக் கொண்டே இருக்கிறார், நமக்காக இறைவனிடம் மன்றாடுகிறார். எனவே இந்த நாளிலே தாய் அன்னை மரியாள் ஜெபத்திலே பாவமை ஆராதிக்கிறோம். ஓ நற்கருணை ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த விடியற் காலை மூன்று மணி காலை ஆராதனையில இயேசுவே, நீர் எங்களை தொடுவீராக, நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த புதிய நாளை தந்திருக்கிறார், எங்களை ஆசீர்வதிங்க அப்பா என்று கேளுங்க. இந்த நாளிலே அன்பர்களே, வல்லமையான இறைக்கிருபையில வாழ்வோமா. இன்றைக்கு பாருங்க, நற்செய்தியில சீடர்கள் ஆண்டவரிலே இருந்தார்கள், ஆனால் ஆண்டவரை புரிந்து கொண்டார்களா, ஆண்டவரே முழுமையாய் வாழ்ந்தார்களா என்பது சற்று கேள்வியாகவே இருக்கிறது இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில். ஏனென்றால் இயேசு அழைத்தவுடனே அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தவர்கள் சீடர்கள். இயேசுவினுடைய வார்த்தையிலே ஈர்க்கப்பட்டு அவரோடு இருந்தவர்கள் சீடர்கள். ஆனால் இன்றைக்கு நற்செய்தி சொல்லுகிறது, லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றுல நாற்பத்தைந்து வரை உள்ள இறை வார்த்தையில அவர்கள் அனைத்தையும் பார்த்து வியப்படைந்தார்கள். அப்படின்னா ஆண்டவரால் ஈர்க்கப்பட்டார்கள். நம்ம கூட ஆண்டவரால் ஈர்க்கப்பட்டிருக்கிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இயேசுவை எல்லோருக்கும் பிடிக்கும். இயேசுவை பத்தி ஏதாவது வருகிறதா அதை உடனடியாக மீடியாலெல்லாம் ஷேர் பண்ணுவோம், உடனடியாக அதை யார்கிட்டயாவது சொல்லுவோம். அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அவற்றை உணர்கிறோமா, அவற்றை வாழ்கிறோமா? இவர்கள் இயேசுவால் ஈர்க்கப்பட்டவர்கள், இயேசுவுக்காக அனைத்தையும் விட்டு வந்தார்கள். ஆனால் அவர்களிடையே போட்டி மனப்பான்மை, யார் பெரியவர், அவர்களிடையே சண்டை வருகிறது. அவர்கள் இயேசு சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை என்று இன்றைக்கு நற்செய்தியே சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றுல நாற்பத்தி ஐந்து வரை அவர்கள் அவருடைய விளக்கம் கேட்கவும் அஞ்சுகிறார்கள். எனவே அவர்கள் அதை வாழ்ந்தார்களா? அந்த போதனையை வாழ்ந்தார்களா? அன்பர்களே, நம்ம வார்த்தையெல்லாம் கேட்கிறோம், ஆராதனையெல்லாம் பங்கேற்கிறோம், திருப்பலிக்கு செல்கிறோம், மறைவுரை காண்கிறோம், ஆனால் அதை வாழ முற்படுகிறோமா? அங்குதான் அவருடைய ஆசீர்வாதம். நான் அதை வாழணும், அந்த திராணியை கொடுங்க, அதை சிந்திக்கணும், தியானிக்கணும், அதை வாழணும். அதுக்கு சிறந்த உதாரணம் இந்த சனிக்கிழமையில தாய் மரியா. அதனால்தான் அவர் முதன்மை சீடராக அறியப்படுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்படுகிற போது அதை ஏற்கிறார். இந்த வார்த்தை எத்தகையதோ என்று தியானிக்கிறார். தியானித்தது மட்டுமல்ல, அவர் வாழ்வின் இறுதி நாள் வரை அதிலே வாழ்ந்தார். சீடர்கள் ஓடினார்கள், ஆனால் அன்னை மரியா அங்கவே இருந்தார். ஓடி சென்ற சீடர்களை ஒன்று திரட்டினார். தூய ஆவியின் வல்லமைக்கு அவர்களை தயாரித்தார் என்றால் வார்த்தையை கேட்டது மட்டுமல்ல, வார்த்தையை அவர் தியானித்தது மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டினார். வாழணும் அன்பர்கள். ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கைப்படி வார்த்தைப்படி நம்ம வாழ்கிறோமா யோசிங்க. பெரும்பாலான நேரங்களில் இல்லை. கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனால் வாழ்கிறோமா? அப்படி வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை வேற மாதிரி இருக்குமே. அப்படி வாழ்ந்தா நமது வாழ்க்கையினுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்குமே. அப்படி வாழ்ந்தா நம்ம வாழ்வினுடைய ஆசீர்வாதங்கள் வேறு மாதிரி இருக்குமே. எனவே அவருடைய வார்த்தையே அறிந்திருக்கிற நாம் வாழ முற்படணும். அதற்காக ஜெபிப்போம். உங்க வார்த்தைப்படி நம்ம வாழணும். அப்படி வாழ்கிற பொழுது அன்பர்களே, எனக்கு எதெல்லாம் பிரச்சனைகளோ துன்பங்களோ கவலைகளோ கஷ்டங்களோ அவை அனைத்தும் அவர் பெயரால் வல்லமையாய் மாறுவதை, அவர் பெயரால் தான் நகர்ந்து போவதை, அவர் பெயரால் அதிலிருந்து நாம் கடந்து போவதை நாம் உணர முடியும். வாழணும். அதுக்கான திராணியை கேளுங்க. அப்படி முடியலன்னா அப்பா வார்த்தையை நான் கேட்கிறேன், அதை தியானித்து கூட செய்யறேன், ஆனா அதை என்னால் வாழ்க்கையில பிரதிபலிக்க முடியல, அதை வாழ்க்கையில பின்பற்ற முடியல, நீங்க சொன்ன கருத்துப்படி என்னால வாழ முடியல, ஆண்டவரை என்னை ஆசீர்வதிங்க. அதற்காக மன்றாடுவோம், அதற்காக உதவியை நாடுவோம், அவருடைய அருளை நாடுவோம். நண்பர்களே, அந்த அருள் வருகிற பொழுது வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கணும். எனவே சீடர்கள் ஈர்க்கப்பட்டார்கள், ஆனால் அவருடைய வார்த்தை எப்படி வாழ்ந்தார்களா? இல்லை என்று நற்செய்தி சொல்கிறது. தூயாவின் வல்லமைக்கு பிறகு வாழ்ந்தார்கள் அவர்களா திருச்சபை வளர்ந்தது. ஆனால் இந்த நற்செய்தியின் அடிப்படையிலே அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை நம்ம கூட இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமா? நம்ம கூட இன்னும் முழுமையா அறியாமல் இருக்கிறோமா? செபிங்க, செபிங்க. அவருடைய பெயரால் புரிந்தது என்றால், நடந்தது என்றால் வல்லமை ஆசீர்வாதம் இருக்கும். நன்றி ஆண்டவரே. இந்த சனிக்கிழமைக்காக நன்றி அப்பா. நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, ஜெபிங்க. வெளிப்பாடு வேணும்னு கேளுங்க. ஆண்டவரே, நான் என்ன செயல்படுறேன் ஆண்டவரே, உன் வார்த்தைப்படி வாழணும், அந்த திராணியை கொடுங்கன்னு கேளுங்க. அப்பா, எங்களை உங்கள் கிருபையால் ஆசீர்வதிங்க என்று கேளுங்க. யாரெல்லாம் ஜெபிக்கிறார்கள் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க தொடுங்க. இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. அப்பா, உங்கள் வல்லமையாய் அருளால் ஆற்றலால் நாங்கள் வாழும்படியா, உங்கள் கிருபையால் வாழும்படியா நீங்க தொடுங்க, நீங்க வழி நடத்துங்க. ஆண்டவர் இயேசுசாமியின் பெயரிலே ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆண்டவர் பெயரிலே சுகத்தை காண்பீர்கள். ஆண்டவர் பெயரிலே வல்லமையிலே வாழ்வீர்கள்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவே எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். ஒரு திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். நண்பர்களே, நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை. எனவே நாளை ஒரு நாள் மட்டும் ஆராதனை இருக்காது. மீண்டும் திங்கட்கிழமையிலிருந்து விடியற் காலை மூன்று மணிக்கு ஆராதனை நீங்கள் காணலாம். யாருக்கெல்லாம் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் எண்ணானது தரப்பட்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஜெப தேவைகளுக்காக நாங்கள் இந்த ஆராதனையில் ஜெபிப்போம். தனி ஜெபத்திலே நான் ஜெபித்துக் கொள்வேன். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.